புறப்பட்டு செல்லுங்கள். அதாவது தேவனுடைய பணியை செய்வதற்கான வேலை எவ்வாறு நாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் விரிவாக படித்து வருகிறோம். அதாவது என்ன படித்தோம் என்று மீண்டும் நினைவூட்டுவோம். நாம் புறப்பட்டு முதலாவது செல்ல வேண்டும். சுவிசேஷம் நாம் அறிவிப்பதற்காக குறைந்தது இரண்டு இரண்டு பேராக செல்ல வேண்டும். அப்படி இரண்டு இரண்டு பேராக செல்வதனுடைய காரண காரியம் என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று பார்த்தோம். தனிமையான சூழ்நிலைகளை பெரும்பாலும் நாம் உருவாக்க வேண்டாம் என்று நாம் பார்த்தோம். நாம் யாவருக்கும் சுவிசேஷம் சொல்வதில் நம்முடைய மனதிலும் இருதயத்திலும் ஆழமாக இருந்த போதிலும் அவர்களில் நாம் யார்கிட்ட செல்லணும் என்பதை பற்றி இயேசு சொல்லியிருக்கிறாரு, அதை பற்றி பார்த்தோம். நாம் புதிய மக்களுக்கு போதிக்கிற பொழுது வஞ்சகமாகவோ தந்திரமாகவோ பொருளாசையை தூண்டும் விதமாகவோ அவர்களை பிரியப்படுத்தவோ அந்த வகையில் நாம் போதிக்கக்கூடாது. ஏன் அப்படிங்கிறதை நாம் பார்த்தோம். அடுத்து நாம் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்ல போகிற இடங்களில் நாம் சுவிசேஷம் அறிவிக்க போகிற நாம் எதிர்நோக்குகிற மக்களை குறித்து எல்லா இடங்கள்லையும் நல்ல நமக்கு வரவேற்பு இருக்கும், மரியாதை இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒருவேளை இங்கே திரத்தப்படலாம், வரவேற்கப்படாமல் போகலாம். இதெல்லாம் நம்ம தேவனுடைய சித்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம அடுத்த இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அடுத்து கர்த்தருடைய பணியை நம்ம செய்ய துவக்கிற போது வெக்கம் நமக்கு இருக்கலாம். அதாவது நம்மளை அவமானப்படுத்தும் போதும், ஏற்றுக்கொள்ளாமல் போதும், உள்ளே நம்மளை வீட்டுக்குள்ளே கூப்பிடாத போதும், அவங்கள சரியாக உட்கார வைக்காத போதும், உங்களுக்கு தண்ணீர் கொடுக்காத போதும், நிற்க வச்சே பேசுகிறதும் வெளியே நிற்க வச்சு பேசுகிறதும் இதெல்லாம் வெக்கம் வரலாம். இதை விட இன்னொரு வெக்கம் இருக்குது. அது உள்ளுக்குள்ளே போகும்போது இது வந்து ஒரு சாதாரண காரியம். அது இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் கிடைக்காது, இது நமக்கு முக்கியம் இல்லை. முதலாவது நாமும் அவங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லணும், அவ்வளவுதான். பிறகு உள்ளே உங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக மாறின பிற்பாடு பிறகுதான் நீங்கள் அவங்க எப்படி மரியாதை கொடுக்கணும், எப்படி பயந்துருக்கணும், எப்படி தேவனுக்கு பயப்படணும், எப்படி மனிதர்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும், இதெல்லாம் நம்ம அப்புறம்தான் கற்றுக் கொடுக்க முடியும். இதனால நம்ம வெக்கப்படாம சொல்லணும் அப்படிங்கிறத தீர்மானிச்சிடணும். பொதுவாக ஒரு இடங்களுக்கு போகும்போது அடுத்த கட்டத்தில் வீடுகளுக்குள்ளேயோ ஒரு தெருவுலேயோ அல்லது ஒரு பட்டணத்திலேயோ போதனைக்கு தொடர்பாக நம்ம கவனிக்கணும். அந்த சூழ்நிலை எப்படி இருக்கிறது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எதுக்கு அதிக மதிப்பளிக்கிறாங்க, எது அதிகமான செல்வாக்கு நிறைந்ததாக இருக்குது என்பதை நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அப்போது நம்ம அவங்கள போதிப்பது ரொம்ப லகுவான காரியம். பிறகு வீட்டுக்குள் நுழைந்த உடனே நம்ம நாமளே நம்ம எல்லா இடங்களையும் நாமளே உட்கார்ந்துடக்கூடாது. அந்த போதனைக்கு தொடர்பாக கவனிக்கிறதுல நமக்கு இந்த அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் அத்தனை பட்டத்தில் சென்றிருக்கும் போது ஒரு கவனித்த விதத்தை குறித்து நம்ம பதில் சொன்னோம். இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற பகுதியானது போதனைக்கு தொடர்பாக நாம் அவங்கள சரியான முறையில் கவனிக்கலைன்னா எதிரில் நிற்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு என்ன சொல்லணும், ஒருவேளை நாம ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறதா, இதெல்லாம் கூட நீங்கள் அறியாமல் இருந்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டும் போகலாம். அதை கூட நம்ம என்ன செய்யணும்னா கவனிக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான பகுதியை பார்த்தோம். நம்ம போதிக்க போகிற இடங்கள்ல என்ன நோக்கத்திற்காக போகிறோமோ அந்த நோக்கத்திற்கு மாறாக எதுவும் நடக்கலாம். நம்மளை திசை திருப்பதற்கும் நம்மளை ஏமாற்றுவதற்கும் சாத்தான் தந்திரமுள்ளவன். எதையும் நம்முன் வைத்து ஏமாற்றலாம். உதாரணமாக நம்ம இயேசு பார்த்தோம். உலகத்தின் ராஜ்யங்கள் ராஜாவாக்க பிடிச்சிட்டு போனது, வஞ்சகமான புகழ்ச்சி, இதுகெல்லாம் கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். காலில் விழுகிறது, இது போன்ற சில காட்சிகள் வேதத்திலே பதிவுல இருக்கிறது. ஆகையினால இதற்கு மாறாக நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது. நம்முடைய பணி அது கிடையாது. இயேசு அப்படிப்பட்ட காரியங்களை விரும்பலை, நாமளும் விரும்பக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியானவர்களாக நம்ம இருக்கணுங்கிறதுல இந்த பாகத்தை இப்போதான் பேச போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டோம், இப்பவும் பேச போகிறோம். பழைய புதிய ஏற்பாட்டினுடைய தொடர்பு தொடர்பாக ஊழியம் செய்யும் போதும் சரி, அதாவது நீங்கள் ஒரு சபையில் மூப்பராக இருந்தீங்கனாலும் சரி, அல்லது ஊழியம் செய்திருந்தாலும் சரி, சபையாக கூடினாலும் சரி, கிறிஸ்தவத்திற்கு எதிராக நம்மை சிக்க வைக்கக்கூடிய எந்த ஒரு செயல்களிலும் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அது நம்முடைய வேலை கிடையாது. அது நம்ம உறுதியானவங்களா இருக்கணும்.
நாம் அதில் சிக்கிக்கொள்ளாம இருக்கணும். சிக்குவதற்கான சாத்தான் தந்திரமான வேலைகளை நம்மிடத்திலே நிறைவேற்றுவான். பிரியமானவர்களே, அது பேதுரு, பவுல் மற்றும் இயேசு, பழைய ஏற்பாட்டில் கேயாசி உங்களை பூமாலை கொண்டுட்டு வரலாம், பலியிட மனதாக இருக்கலாம், உங்களுடைய பாதங்களில் விழுந்து பணிந்து கொள்ளலாம், உங்களை வஞ்சகமாக புகழலாம். நீங்கள் எந்த விதத்திலையும் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கணும். ஏதோ ஏதோ எதேச்சியா நடக்குது அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாதுங்க. அப்பெல்லாம் எதுவும் நடக்கிறது இல்லை. அதுவா அது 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 அதனுடைய விருப்பமாக எது நடக்கிறது இல்லை. நல்லாத்தி நடத்துகிற ஒருத்தர் இருக்காரு, நாம் அதை கவனமாக கவனிச்சுக்கணும். ஆகையினால எதையும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இது சாத்தானால் வேலை நடக்குதா, இல்லை தேவனால் நடக்கிறதா, என்னை சோதிப்பதற்கு நடக்கிறதா, இது எனக்கு என்ன நடக்கிறது, ஏதோ நடக்குது அப்படிதான் நினைச்சேன், எப்படி போச்சு அப்படிலாம் செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இல்லாம எந்த ஒரு செயலும் ஒரு மனிதனுக்கு நடப்பதே கிடையாது. ஆகையினால விழிப்பானவர்களா நம்ம இருக்கணும். அதான் சொன்னாரு ஊழியத்திற்கு அனுப்பும்போது, சர்ப்பங்களைப் போல வினாவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாயிருங்கள் சொல்லி. விழிப்பற்றவர்களாக செல்லக்கூடாது. உதாரணமாக இந்த சென்ற நோக்கத்திற்கு மாறாக சிக்கிக்கொண்ட உதாரணத்தை நம்ம சிலதை பார்ப்போம். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் பேதுரு இப்பொழுது பணி செய்கிறார். பேதுருக்கு ஏற்கனவே தரிசனம் காட்டப்பட்டிருக்கிறது. இது அநேக முறை பேசியிருக்கிறோம், அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால மே மேலோட்டமாக சொல்றேன். அப்போ பேதுரு இந்த பணி செய்கிற பொழுது அவர் என்ன செய்தார்னு கேட்டீங்கன்னா, கலாத்தியர் ரெண்டு பதினொன்று பன்னெண்டுல, மேலும் பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோடு எதிர்த்தேன். எப்படி எனில், யாக்கோபிடத்திலிருந்து சிலர் வருகிறதற்கு முன்னே அவன் புறஜாதியாருடனே சாப்பிட்டான். ஒன்றும் தவறு கிடையாது. சரின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அது அவர் சாப்பிட்டாரு. அவர்கள் வந்தபோதோ விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிஞ்சிட்டார். இதனால என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற யூதரும் அவனோட கூட மாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர்களுடைய மாயத்தினாலே பர்னபாவும் கூட இழுப்புண்டு போயிட்டார். இது சுவிசேஷத்தின் சத்தியத்திற்கு ஏற்றபடின்னு கேட்டீங்கன்னா இல்லாத போச்சு. சத்தியமே என்னன்னா எல்லோரும் ஏற்றுக்கொண்டார் தேவன், அதுதான் அதுதான் சத்தியம். ஆனா இது மாயம் பண்ணபடினால இப்ப ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற கருத்தை நாமளே மற்றவங்களுக்கு மாயத்தனமாக்குறோம். இப்படி அவங்க சுவிசேஷத்தின் சத்தியத்திற்கேற்றபடி சரியாய் நடவாதை கண்டபோது, நான் கண்டபோது எல்லாருக்கும் முன்பாக நான் பேதுருவை நோக்கி சொன்னது என்னவென்றால், நீ யூதனாய் இருக்கிற நீர் யூத முறைமையாக நடவாமல் புறஜாதியார் முறைமையாக நடந்து கொண்டிருக்க புறஜாதியாரை யூதர் முறைமையாக நடக்கும்படி நீ எப்படி கட்டாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம சிக்காமவும் கவனமா நடக்கணும். நம்ம என்ன விசுவாசிக்கிறோமோ அதுல உறுதியா இருக்கணும். எத்தனையோ காரியங்கள் இடையில வரும். அடுத்து பழைய ஏற்பாட்டில் ஒரு உதாரணத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வாலிபனான தீர்க்கதரிசி, ஒரு கிழவனான தீர்க்கதரிசி. தேவன் சொன்னபடி சென்ற பிற்பாடு பிறகு ஒரு கிழவனான தீர்க்கதரிசி வந்து வாலிபனான தீர்க்கதரிசி ஏமாத்திட்டார். ஏமாந்து போய் செத்து போயிட்டார். நாமும் நம்முடைய பிழைப்புக்கடுத்த அலுவல்களை சிக்கிக்கொள்ளாம நம்ம பார்த்துக்கணும். கேயாசி ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபதுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கேயாசி நாகமான் சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த சீரியனாகிய நாகமான் கொண்டு வந்ததை கேயாசினுடைய ஆண்டவன் வாங்காம விட்டார் சொல்லி பின்னாடியே ஓடினார். ஓடி கொஞ்சம் ஏதாவது அந்த மாற்று வஸ்திரம், தாளந்து ஒரு தாளந்து வெள்ளி இதெல்லாம் வந்து கேட்டார் சொல்லி அவர் கேட்டு வாங்கிட்டார். அவரும் அதை கொடுத்துட்டார். இப்போ திரும்பி வர்றாரு. அப்ப திரும்பி வரும்போது எலிசா அவரை பார்த்து கேட்கிறாரு. இருபத்தஞ்சாம் வசனத்துல கேட்கிறாரு. அவர் உடனே நான் எங்கும் போகலன்றார். பாருங்க, ஒரு ஒரு பொருளாசை பொய் சொல்லவும் வச்சிரும், நம்முடைய மனதை அவருடைய பணியிலிருந்து விலக்கிடும். அவர் சொன்னார், இது அதுக்கான காலம் இல்லை அப்படின்றார். உடனே நாகமானுடைய குஷ்டரோகம் இவருக்கு பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம நம்முடைய அலுவல் கடந்த பணிகளை செய்ய துவக்கும் போது, பிழைப்பு கடத்த அலுவலில் சிக்கும் போது நமக்கு எதுவும் நேரலாம். குறைந்தபட்சம் இன்றைக்கு நமக்கு தேவனிடத்திலிருந்து பிரிவை ஏற்படுத்துகிறோம், அல்லது அவருடைய பாதையிலிருந்து நம்ம விலகிடுவோம். அதே மாதிரி பிலேயாம் கூட அந்த ரெண்டு பேர் ரெண்டு பதினஞ்சு பதினாறுல பார்த்தீங்கன்னா, அனிதத்தின் கூலியை விரும்பி போய் அவர் பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசனத்துடைய மதிகேட்டை தடுத்துச்சு.
இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரு பொருள் மேல ஆசைப்பட்டாரு பிலேயாம், கனம் மரியாதை. அவரு பொருள் வேணும்னு விரும்பினாரு. அவரு ஜனங்களை பிரியப்படுத்த கொஞ்சம் மாயம் பண்ணிட்டார். இப்படி நமக்கு அநேக வழிகளில் ஏதாவது ஒரு நிலையில எப்படியாவது எதுவும் நடக்கும். நம்ம வேலை என்ன? அந்த வேலையில தான் நம்ம முழு மூச்சுடன், முழு மனதோடும், முழு இருதயத்தோடும் தேவனுக்கு பணி செய்வதில் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொரு சமயம் வந்து பேதுரு இப்படி சொன்னார். மத்தேயு பதினேழு நாள்ல, அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது, உமக்கு சித்தமானால் இங்கே ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் சொன்னார். இது என்ன பேசுறோம்னே தெரியாத கூட சில நேரங்கள் இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய வேலை அது இல்லை அப்படிங்கிறத நம்ம கவனமாக கவனிச்சுக்கணும். அப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம தேவனை தவிர யாருக்கும் எந்த விதத்திலும் நம்ம விட்டு போட்டக்கூடாது. எந்த விதத்திலும் நம்ம அடிமையாகவும் ஆகக்கூடாது. யாருக்கும் நம்ம விலை போகக்கூடாது. எதுவும் நம்மளை கெடுத்து விடவும் கூடாது. அதே நேரத்தில் வஞ்சிக்கப்படுவதற்கு நம்ம இடம் கொடுக்கவும் கூடாது. இதுல நம்ம ரொம்ப விழிப்பா இருந்து அவருடைய தயவோட நம்ம போகணும். அப்போ அவர் இப்படி கேட்ட உடனே ஒரு ஐந்து பதின மத்தேயு பதினேழு ஐந்துல அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த சத்தம் மேகத்திலிருந்து உண்டானது. அவங்க வேலை என்னன்னு கேட்டா, இது இவங்களுக்கு செவி கொடுக்கணும். இவர் என்னன்னா கூடாரம் போடலான்னு பார்க்கிறார். நம்ம என்ன நோக்கம், என்ன காரியம், எதுக்காக வந்திருக்கிறோம், அதுதான் நம்முடைய பிரதானமான நோக்கமாக இருக்கணும். அதனால பணி செய்தவங்களும் சரி, கர்த்தருக்குள் நாம் வாழ்றவங்களும் சரி, சபையை மேய்க்கிறவங்களும் சரி, ஊழியம் செய்கிறவங்களும் சரி, யாரா இருந்தாலும் தமக்கு பிரியமில்லாத, தேவனுக்கு பிரியமில்லாத வேலையில நாம தலையிடக்கூடாது. சரி, இதுல சிக்கக்கூடாதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. பிறகு நீங்க அந்த வீட்டிலிருந்து வரும்போது மீண்டும் நீங்க வகுப்பு நடத்துவதற்கு நாட்களை குறிச்சு கொள்ளணும்.
இந்த ஏன் நாட்களை குறிக்கணும் அப்படின்னா, எப்பவாவது போய் நின்றீங்கன்னா எப்போ யாரும் எப்பவுமே ஆயத்தமாக இருக்க மாட்டாங்க. சிலர் பாருங்க ஊழியம் செய்வாங்க. சில மக்கள் பல காலங்களில் விசுவாசிகளாகவும் வருவாங்க. ஆனால் அவங்க எப்போ வர்றோம் எப்போ வரமாட்டோம் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க ஆட்டில் வந்து நிற்பாங்க. இப்போ குழந்தைகளாக இருக்கிற காலத்தில் பரவாயில்ல. ஆனால் நம்ம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக இருந்தும் கூட நம்ம அது மாறலைன்னா அவங்களுக்கு ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி மற்றவங்களையும் நினைக்கிறாங்க. அதனால அவங்களோட அவங்க பேசிக்கொள்ள முடியாமலும் போயிடும், மற்றவங்களுடைய நேரத்தையும் அவங்க கெடுத்துருவாங்க. அதனால நம்ம புதிய வீடுகளுக்கு செல்லும்போது நீங்கள் என்னைக்கு ஃப்ரீயாக இருப்பீங்க, எந்த நாள் உங்களுக்கு சரியாக இருக்கும், எந்த நேரங்களில் வந்தால் உங்களுக்கு சரியாக நிதானமாக கேட்க முடியும், இதெல்லாம் வந்து ஒரு அவங்களுடைய முடிவுக்கு விட்டு அவங்கள ஒரு நாளை குறிச்சிட்டு நேரங்களையும் குறித்து அப்போது சௌரியமாக உட்காந்து நம்ம பேசினாதான் இதற்கு செவி கொடுக்க முடியும். சிலர் வியாபாரிகளாக இருப்பாங்க, சிலர் மளிகை கடை நடத்துவாங்க, சிலர் வந்து இன்னைக்கு நிறைய செல்போனில் வேலை செய்வாங்க. இதெல்லாம் வந்து நிறைய காரியங்கள் இருக்கு. அவங்க சொல்லும்போது இந்த நேரத்தில் நான் வர்றேன், அதையும் பார்த்துக்கணும், நேரத்தை மிகாமையும் பார்த்துக்கணும், சரியான நேரத்துக்கு செல்வதையும் நம்ம சரியாக வச்சுக்கணும். ஏன்னா அது நம்முடைய ஒழுக்க நெறிகளை அவங்களுக்கு கற்றுத்தரும். இவங்க சரியா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லும். இல்லைன்னா நம்ம அதிகமான நேரம் பேசிட்டு போகும்போது அவங்களுக்கு வெறுப்பாயிடலாம். ஆரம்பத்தில் எல்லாமே இன்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டாங்கல்ல. பல ஆண்டுகளை சபையில் வரும்போதே அவங்களுக்கு பெரிய தொல்லையாக போகுது, கொஞ்ச நேரத்துக்கு மேலே கேட்க மாட்டுறாங்க. இது அவங்க எவ்வளோதான் இருந்தாலும் சரீரம் ஒத்துக்கலைன்னு நம்ம நினைப்போமே, ஒத்துக்கல. அதனால நம்ம இந்த வார்த்தைகளை வந்து ஆர்வமாக கேட்குற அளவில் நம்ம ஒரு கரெக்டான ஒரு நெறிமுறைகளை திட்டமிடுவதை, குறித்து கொள்வதை வரையறுத்தணும். சரி, புதிய வீடுகளை சந்தித்த பிற்பாடு மீண்டும் வருவதற்காக நாட்களை குறிப்பதோ திட்டமிடுவதோ எது ஒன்றும் யாருடைய முறையா இருக்குது? இது நாமளே ஒரு முறைமைகளை ஏற்படுத்திக்கிட்டோமா, இல்லை அது தேவன்கிட்ட அப்படி இருக்கிறதா, இல்லை அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த காலங்களில் அவங்க அப்படி வச்சிருக்காங்களா, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரங்கள் இருக்குதா என்பதை நம்ம அடுத்த பாடத்தில் நம்ம தயவு செய்து படிப்போம். இப்போ நம்ம ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறதான பரிசுத்த பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பணி மேன்மையானது, உம்முடைய வேலைகள் உயர்வானது. உன்னதமானவருக்கு பணியாற்றுகிற வேலைகளை நல்ல வேலையாக இருக்கிறது. அதற்கு மனமுவந்து யார் ஒப்புவிக்கிறார்களோ நீர் விரும்பி அந்த வேலைகளை எங்களுக்கு தருகிறீர். பிதாவே, அது எங்களுடைய விருப்பம் அல்ல. நாங்கள் விரும்பின போதும் நீர் அந்த வேலைகளை எங்களுக்கு கொடுக்காவிடில் நாங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாங்கள் விரும்பினதற்காக அந்த வேலையும் செய்ய நீர் அனுமதிப்பதில்லை என நிறைய உதாரணங்களை பிதாவே நாங்கள் பார்த்திருக்கிறோம். பிதாவே, இந்த காரியத்திலே நாங்கள் சென்ற நோக்கத்திற்கு மாறாக சிக்கிக்கொள்ளாதபடி எங்களை விலக்கி காத்திரலும். என்ன நோக்கத்திற்காக நாங்கள் அழைப்பு அழைக்கப்பட்டோமோ, என்ன நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டோமோ, இந்த அனுப்பப்பட்ட நோக்கங்களை தவிர வேறே ஒரு நோக்கங்களில் தனக்கடுத்த தனக்கடாத வழக்கில் தலையிடவும் பிழைப்புக்கடுத்த அலுவலில் சிக்கிக்கொள்ளாதிருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, அப்படி சிக்கிக்கொண்ட மாதிரிகளை நாங்கள் பார்க்கிற பொழுது நாங்கள் எச்சரிக்கை அடைந்து விலகி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். கேட்கிற பிள்ளைகளும், சபையிலே அட்டன் பண்ற பிள்ளைகளும், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளும், சீசத்துவத்திலே வளர்கிற பிள்ளைகளும் தீர்மானித்த பிற்பாடு பிறகு திரும்பி பார்க்காதபடி உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தருடைய இரக்கமும் அன்பும் உங்கள் யாவரோடும் அனைவரோடும் கூட இருப்பதாக.